Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு Nifty fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம Nifty fifty and Sensex இதோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி முடிஞ்சது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு யாரெல்லாம் நம்ம லெவல்ஸை ஃபாலோ பண்ணியிருந்தாங்களோ சரியான ப்ராஃபிட்ங்க. பார்த்தீங்களா? அது நினைச்ச மாதிரி ஒரு கேப் டவுன் தான் ஓப்பனிங் ஆச்சு. கேப் டவுன் ஓப்பனிங் ஆகி நான் சொன்ன மாதிரியே ஸ்டார்டிங்லேயே ஒரு ஷார்ப்பான கேண்டில் மேலே போச்சு. எது வரையும் போச்சுன்னா இருபத்தி ஆறாயிரமே டச் பண்ணிட்டு அங்கேருந்து இறங்குச்சு. அங்கேருந்து இறங்குனவன் நம்மளோட அந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அந்த கேப்பை கண்டிப்பாக ஃபில் பண்ணும் அப்படின்னு நான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா அதை டச் பண்ணிட்டு தான் ஃபர்தரா மேலே போகும்னு சொன்னேன். அதை ஒன்பதே முக்காக்கு வந்து தொட்டு என்னமா போயிருக்கு பாருங்க. இந்த இடம் ப்ராஃபிட் பண்ணிருந்தீங்கன்னா சரியான ப்ராஃபிட் இன்னைக்கு. இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, நான் மார்க்கெட்ல மார்க்கெட்லயே இல்லை. எனக்கு இன்னைக்கு காலையிலேயே ஆஃபீஸ்ல கூப்பிட்டாங்க. அதனால நான் ஏழு மணிக்கே போயிட்டேன் வீட்டுல இருந்து. நான் வீட்டுக்கு வரும்போது மணி ரெண்டு. மார்க்கெட்ல பார்த்தா நம்ம லெவல்ஸ் எல்லாமே பக்காவா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு சப்போர்ட் கண்டிப்பா எடுத்துட்டு மேலே போகும்னு சொன்னேன், மேலே போயிருக்கு. அப்புறம் அந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வந்து ரெசிஸ்டண்டா ஆக்ட் ஆகும்னு சொன்னேன், அது ஸ்டார்டிங்லேயே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஒரு பத்தரை மணிக்கு அந்த அந்த ரெசிஸ்டன்ட் வந்து சப்போர்ட்டா மாறதுனால அதை டச் பண்ணிட்டு அகைன் மார்க்கெட்டு ஃபர்தரா மேலே போயிடுச்சு. ஸோ அந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அந்த இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தெட்டு இந்த ரெசிஸ்டண்ட்டை நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ரெசிஸ்டண்ட்டை தாங்க அவன் ஒரு மணிக்கு டச் பண்ணிட்டு நல்லா இன்னைக்கு எல் இன்னைக்கு நீங்க எப்படி எடுத்திருந்தாலுமே ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். அது சப்போர்ட்ல எடுத்திருந்தாலும் சரி, இல்ல ரெசிஸ்டன்ட்ல எடுத்திருந்தாலும் சரி. ரெசிஸ்டன்ட்ல பாருங்க, ஒரு மணிக்கு டச் பண்ணிட்டு ரெண்டு மணி வரையும் மார்க்கெட் கீழே தான் இருந்திருக்கு. தெரியுதுங்களா? பக்காவா. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம அருமையா ப்ராஃபிட் பண்ணிருக்கலாம். இதை பாருங்க, இந்த இடம் ஒரு மணிக்கு வந்திருக்கா, டச் பண்ணிட்டு கீழே தான் இறங்கிருக்கு. ஏன் வந்ததுன்னா அவன் அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டான். இந்த கேப் இப்ப ஏன்னா இது காலையில இவ்வளவு பெரிய கேப் இருந்ததுல இவன் இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு இந்த கேப்பையும் இப்போ இன்னைக்கு கேப் டவுன் ஆன கேப்பையும் ஃபில் பண்ணிட்டான். ஸோ மார்க்கெட் ஃபர்தரா இனிமேல் மேல போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இது என்னுடைய தாட்ஸ் தான். இன்னைக்கு அது யூஎஸ் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆகுது அதை பொறுத்து இருக்கு. ஆனா மார்க்கெட் இனிமேல மேல போறதுக்கு எந்த அப்டக்கல்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னைக்கு Nifty fifty ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இங்கே ரெசிஸ்டன்ட்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு மணிக்கும் கொடுத்துருக்கு, ரெண்டே முக்காக்கும் கொடுத்துருக்கு. ரெண்டே முக்காவும் எடுக்க முடியலன்னு வச்சிங்களேன், எடுத்திருந்தா கூட அது சரியான ப்ராஃபிட் தான் வந்திருக்கும். ஆனால் ஒரு மணியே ஈஸியாக எடுத்துருக்கலாம். நீங்கள் இந்த ஒரு மணிக்கு நான் டச் பண்ணும் போது கண்டிப்பாக அது வந்து ஒரு அஞ்சாறு பாயிண்ட் கீழே போடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் போட்டிருந்தா போட்டப்பவே அது உங்களுக்கு ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆயிருக்கும். இதை எத்தனை பேர் இன்னைக்கு பண்ணீங்கன்னு தெரியல. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க, டேய் அருமையான சப்போர்ட் சொல்லிடா அப்படி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, அது எப்படா எக்ஸாக்டா அங்கதான் தொட்டுட்டு அவன் மேலே போனான் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ஸ்கிரீன்ஷாட்லாம் அமைச்சிருக்காங்க. ஒருத்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கெயின் பண்ணியிருக்கான். ஏன்னா அவன் வந்து ஸ்கால்பர், இந்த இடத்த அவன் தொட்டுட்டவனே எடுத்திருக்கான். சரியான ப்ராஃபிட் அவனுக்கு, பயங்கரமா ப்ராஃபிட் வந்துகிட்டே இருக்குதுங்க. இது பண்ணல, வயிற்றுச்சல் பண்ணல, இருந்தாலும் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான். போன வாரத்துல ரெண்டு வாட்டி, போன வாரம் அந்த ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை தொட்டுட்டு வந்தான் பாத்தீங்களா, அப்பவும் அவன் போட்டு இந்த கேண்டில், இந்த கேண்டில் அவன் அடிச்சான். இந்த கேண்டில ஏட்ரா, இந்த இதுதான் அப்ப சப்போர்ட்டா இருந்தது. ஆமா கரெக்டா இதே தான், இதுலதான் அவன் அடிச்சான். அதுல ஒரு ஒன்னே கால் லட்ச ரூபாய் அடிச்சான். இன்னைக்கு இந்த இடத்துல அவன் வாங்குற குவான்டிட்டிலாம் அதிகங்க. அவன் வந்து பத்தாயிரம், பத்தாயிரத்தி ஐநூறு, பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி குவான்டிட்டியில வாங்குறான். ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி தான் வாங்குறான். அது எப்படின்னு தெரியல. அதெல்லாம் பெரியவங்க ஆடுற விளையாட்டு, நம்மளால அது கிட்டே போக முடியாது. அவன் டிமேட் அக்கௌண்ட்லயே ஒன்பது லட்சம் பத்து லட்சம் வச்சிருக்கான். அதனால அனாவசியமா காசு நம்ம திண்டாடுறோம் இதுக்கு அதுக்குன்ட்டு. சரி, நம்ம ஃப்ரெண்டையே பொறாமப்படுறதுக்கு சொல்ல, இந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க பாருங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமா தான் சொல்றேன். இன்னைக்கு நல்ல ப்ராஃபிட் அவனுக்கு, அவனுக்கு இல்லை என் சர்க்கிள்ல எல்லாருமே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ப்ராஃபிட் தான், என்னை தவிர. ஏன்னா நான் மார்க்கெட்லயே இல்லை. ஸோ இதுதான் Nifty fifty ல இன்னைக்கு நடந்த போஸ்ட் மார்க்கெட். மூணு இடமும் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தான் கொடுத்தது. சென்செக்ஸ்ல ஒரு லேடி போட்டிருந்தாங்க. அவங்க எப்பவுமே என்னுடைய ரெகுலரா எல்லாமே போடுவாங்க. அவங்க இந்த சப்போர்ட்டை எடுத்து தான் சொன்னாங்க, எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூத்தி முப்பத்தொன்னு. அவனும் எக்ஸாக்டா அந்த எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ஏழு நம்ம சொல்லியிருக்கோமா, அதை அவங்க அதை தான் எடுத்திருக்காங்க. அவங்களும் இன்னைக்கு எப்பவுமே ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட் வருமா, சாரி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் தொள்ளாயிரம் அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. இன்னைக்கு மூணாயிரம் ரூபாய் கிட்ட ப்ராஃபிட் சார் அப்படின்னு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க வாட்ஸ்அப்ல. ஸோ இதெல்லாம் கேட்கும் போது சந்தோஷமா இருக்கு. சரி, நம்ம லெவல் பர்ஃபெக்டா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ட்டு. இந்த இடம் பாருங்க, நம்ம அங்கதான் சப்போர்ட்டா போட்டிருக்கோம், அங்கதான் டெஸ்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் இந்த பத்தரை மணி கேண்டில் பாருங்க, அந்த சப்போர்ட்டை டெஸ்ட் பண்ணிட்டு தான் மேலதான் போயிருக்கு.
கரெக்டா? அப்போ இது அதாவது ஒரு கேப் டவுன் ஆகும்போது இந்த சப்போர்ட்டு ரெசிஸ்டண்டா மாறுது. கரெக்டா? இந்த சப்போர்ட்டை டச் பண்ணிட்டா மேலே ஃபர்தரா போனதுக்கு அப்புறம் அந்த ரெசிஸ்டன்ட் அகைன் என்னவா மாறுதுன்னா சப்போர்ட்டாவே தான் இருக்கு. அதனாலதான் மார்க்கெட் அதை தொட்டுட்டு மறுபடியும் மேலே போயிடுச்சு. ஆனா நம்ம அடுத்த ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட்டுக்கே இன்னைக்கு மார்க்கெட் போல. மார்க்கெட் ஏன் போலன்னா இன்னைக்கு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங், அதாவது லாஸ்ட் ஃப்ரைடேவோட என்ன லெவல் இருந்ததோ அந்த லெவலுக்கு க்ளோஸா க்ளோஸ் ஆயிருக்கு. Nifty fifty ஒரு இருபது பாயிண்ட் மைனஸ், சென்செக்ஸ் ஒரு ஐம்பத்தஞ்சு பாயிண்ட். ஃபர்தரா பார்த்தா மைனஸ்ல தான் முடிஞ்சிருக்கு Nifty fifty யும் சென்செக்ஸும். ஆனால் பேங்க் நிஃப்டி மட்டும் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் பிளஸ்ல முடிஞ்சிருக்கு. மற்ற ஓவரால் இண்டெக்ஸ்லாம் பார்த்தா பேங்க் எக்ஸு பிளஸ்ல தான் இருக்கு. நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி நூற்றி பன்னெண்டு பாயிண்ட் பிளஸ், ஃபின் நிஃப்டி மைனஸ்ல இருக்கு, மிட் கேப் நிஃப்டி மைனஸ்ல இருக்கு. இந்தியா விக்ஸ் வந்து பத் பத்து புள்ளி இருபத்தஞ்சு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் மார்க்கெட் புள்ளி சைடில் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கும் அப்படிதான் தோணுது. மார்க்கெட்ல இனி எந்த கேப்பும் இல்லை. ஸோ மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகும், எது வரையும் போகும் அப்படின்றத நம்ம வேர்ல்டு இண்டெக்ஸ் அனலைஸ் பண்ணிட்டு நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டை பார்க்கலாம். இப்போ வேர்ல்டு மார்க்கெட் நடந்திருக்கிற டைம் வந்து நாலு நாலே முக்கா ஆகுது. டவ் ஜோன்ஸு அந்த லாஸ்ட் ஃப்ரைடே நடந்தது லாஸ்ட்ல முடிஞ்சிருக்கு. எஸ்எம்பியும் லாஸு, நாஸ்டாக் கம்போசிட்டும் முந்நூ நானூறு பாயிண்ட் கிட்ட லாஸு. இப்போ நடக்கிற சிஎஸ்சி ஃபார்ட்டி எழுபத்தெட்டு பாயிண்ட் ப்ளஸ்ஸு, டேக்ஸ் நூற்றி பத்து பாயிண்ட் ப்ளஸ்ல இருக்கு. எஃப்டிஎஸ்சி எண்பத்தி ஏழு, அது ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு. மற்றபடி ஏஷியன் மார்க்கெட் எல்லாமே இன்னைக்கு நிக்கி அறுநூத்தி எழுபது பாயிண்ட் காலி, ஹாங்செங் முந்நூற்றி நாற்பத்தெட்டு பாயிண்ட் காலி, ஷாங்காய் கம்போசிட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட், நம்ம என்எஸ்சி நிஃப்டி இருபது பாயிண்ட்டு, எஸ்டிஐ வந்து மூணு பாயிண்ட் ப்ளஸ்ல முடிஞ்சிருக்கு, காஸ்பி எழுபத்தி ஏழு பாயிண்ட் மைனஸு, யூஎஸ் டாலர் கீழே தான் இறங்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த யூஎஸ் டாலர் இறங்குறதுனால தான் மார்க்கெட்ல அடிக்கடிக்கு பிரச்சனையாகுதா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம கோல்டு கோல்டு நான் சொன்ன மாதிரி அடுத்த செட் ஆஃப் டார்கெட்டுக்கு போயிடுச்சு. அந்த நானூற்றி இருபதுக்கும் நானூற்றி இரநூத்தி எண்பதுக்கும் ஆடிட்டு இருந்து இப்போ நானூற்றி முந்நூறுக்கும் சரி நாலாயிரத்தி முந்நூறுக்கும் நாலாயிரத்தி நானூறுக்கும் ட்ரேட் ஆகுது. சில்வர் ப்ளஸ்ல தான் இருக்கு. ஸோ மார்க்கெட் எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. டவ் ஃபியூச்சர் எப்படி ட்ரேட் ஆகுதுன்னு நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணலாம். டவ் ஃபியூச்சர் இப்போதைக்கு இரநூத்தி இருபத்தாறு பாயிண்ட் ப்ளஸ், நாஸ்டாக் ஃபியூச்சரு நூற்றி இருபத்தஞ்சு பாயிண்ட் ப்ளஸ். சரி, வேர்ல்டு மார்க்கெட் அவங்களோட மார்க்கெட் எப்படி இருக்குன்றத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். அவங்க மார்க்கெட் யூஎஸ் டவ் ஜோன்ஸ் வந்து எனக்கு மார்க்கெட் கேண்டில் ஸ்டிக்ஸை பார்த்தா அது இன்னும் கீழே ஃபர்தராக இறங்குன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவன் எக்ஸாக்டாக அந்த ரெசிஸ்டன்ட்ல தான் இப்போ ஸ்டே பண்ணியிருக்கான், ஹோல்ட் ஆயிருக்கான். இப்போ அதை கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட் எனக்கு என்னவோ கீழே வரும் அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. ஆர்எஸ்ஐல பார்த்தாலும் சிக்ஸ்டி ஒன்னு இருக்கு டவ் ஜோன்ஸு. இந்த இந்த ஃபார்மேட்ல கேண்டில் ஸ்டிக்ஸ் வந்தாவே அது ரிஸ்கான கேண்டில் ஸ்டிக்ஸ் தான், அது சாட்டிஸ்ஃபைடே கிடையாது. மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணலை. பார்க்கலாம், எனக்கு கீழே தான் முடியுன்ற மாதிரி தோணுது. நாஸ்டாக் ஃபியூச்சர், அடுத்தது வந்து நாஸ்டாக் கம்போசிட் ஃபியூச்சர். இது வந்து இப்போ இதுவும் நல்லா கீழே தாங்க இருக்கு. இவனும் ஒரு கேப் அப் பாசிட்டிவாக ஓப்பன் ஆகி கீழே தான் வருமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு மைண்டில் டச் ஆகுது. அவன் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருவான் தான் தோணுது. இன்னும் ஒரு இரநூறு முந்நூறு பாயிண்ட் இறங்குன்னு தான் தோணுது. ஸோ டவ் ஜோன்ஸும் நாஸ்டாக் கம்போசிட்டும் எனக்கு தெரிஞ்சு கீழே இறங்கி தான் முடியுன்ற மாதிரி தோணுது. இது அப்படியே நடக்கணுன்ட்டுலாம் இல்லை, எனக்கு தோன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அப்படி நம்ம அதை வச்சு ஓரளவுக்கு கணிச்சா நமக்கு நாளைக்கு ஒரு கேப் அப் கேப் டவுன், பெரிய லெவலில் கேப் அப்போ இல்லை பெரிய லெவலில் கேப் டவுனோ கிடைக்க வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு கேப் அப் கிடைச்சா ஒரு முப்பது நாற்பது பாயிண்ட்டுக்குள்ளே கிடைக்கலாம், இல்லை ஒரு கேப் டவுன் கிடைச்சா அதுவும் ஒரு இருபது முப்பது பாயிண்ட்ல கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா எனக்கு தோன்றது யூஎஸ் மார்க்கெட்டு இன்னைக்கு ஃபியூச்சர் அவங்களோட இண்டெக்ஸ் எல்லாம் டவுன்ல முடியுன்ற மாதிரி தான் தோணுது. அதனால ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் இருபது இருபது அப் சைட்லயோ இல்லை டவுன் சைட்லயோ அப்படிதான் ஓப்பன் ஆகுன்ற மாதிரி நான் மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகுறேன். அப்படி ஒரு கேப் அப் ஒரு இருபது முப்பது பாயிண்ட் வந்தா நம்ம Nifty fifty க்கு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட்டு எங்க இருக்கு அப்படின்னா இந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூறு, இதுதான் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட். எக்ஸாக்டா இருபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதான் நூறு, இருபத்தி ஆறாயிரத்தி நூறு. அதுக்கப்புறம் இருக்குது இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு, நூத்தி அறுபத்தி எட்டுல அது கொஞ்சம் இது ஒரு மவுஸ், மொக்க மவுஸ் எங்கன்னா இங்க இருக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டுல இருக்கு. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டன்ட் இதுதான் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு. ஓகேவா? இதுதான் ரெசிஸ்டன்ட். ஒரு கேப் அப் ஒரு இருபது முப்பது பாயிண்ட் கேப் அப் கிடைச்சா இந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூறு தான் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட். இல்ல கேப் டவுன் கிடைக்குதுன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இது பாருங்க, இந்த இடத்த பாத்தீங்களா? இன்னைக்கு யாராவது இந்த இடத்த யூஸ் பண்ணி தான் சரியான ப்ராஃபிட் கிடைச்சது. அது எத்தனை மணிக்கு? சடார்னு ரெண்டு மணிலேருந்து கீழே இறங்குனான். கரெக்டா அந்த சப்போர்ட்டை தான் எடுத்திருக்கான் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. எவ்வளவு பர்ஃபெக்டா நடந்திருக்கு பாருங்க. ஸோ அங்கேருந்து ஃபர்தரா மேலே போயிட்டான்.
ஸோ இன்னைக்கு மார்க்கெட் த்ரூ அவுட்டாக பார்த்தாவே புல்லிஷ் கேண்டில் தான் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு எஃப்ஐஎஸ் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு பெரிய ரெட் கேண்டில் வரவே இல்லை எங்கேயுமே. பாருங்க, எங்கேயுமே இல்லை. இந்த ஒரு இடம் வந்தது, இந்த ஒரு இடம் வந்தது, அவ்வளோதான். வேற எங்கேயுமே ஒரு ஸ்ட்ராங்கான பியர் கேண்டிலே இல்லை. எஃப்ஐஎஸ் ஒருவேளை பையிங்ல இருக்காங்களோ என்னவோ தெரியல. ஏன்னா லாஸ்ட் ஃப்ரைடே வந்து அவங்க பெரிய லெவலில் செல் பண்ணல. ஒரு நானூறு நானூறு கோடியோ முந்நூற்றம்பது கோடியோ தான் செல் பண்ணியிருந்தாங்க. அதை வச்சு சொல்றேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு Nifty fifty. ஆ சரி, இதை சொல்ற பாருங்க. சப்போர்ட்டு இது ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு இதுதான். எதுனா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் இருக்கிறது இது இல்லை, இதுதான் சப்போர்ட். அதாவது இன்னைக்கு அந்த கேப்பை ஃபில் பண்ண வரும்னு சொன்னல இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுலாம் இனி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. வந்தா இது வரையும் வரலாம், இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வரையும் வரலாம். எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் மேலே போகும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதுதான் Nifty fifty யில் நாளைக்கான pre market report. Nifty fifty நாளைக்கு வேற வீக்லி எக்ஸ்பைரி, கொஞ்சம் பார்த்து ட்ரேட் பண்ணுங்க. அடுத்தது சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸில் ஒரு கேப் அப் கிடைச்சா இதுதான் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். எது? எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் இருக்கிறது நேற்று போட்ட அதே லெவல்ஸ் தான். ஏன்னா இவன் தான் இன்னைக்கு போகவே இல்லையே அந்த ரெசிஸ்டன்ட் எல்லாம். அதனால அந்த ரெசிஸ்டன்ட்டு சென்செக்ஸ்ல அதே ரெசிஸ்டன்ட் லெவல் தான். கேப் டவுன், ஒருவேளை கேப் டவுன் கிடைச்சா ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, இதுதான் ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு. இந்த இந்த சப்போர்ட்டு தான் இன்னைக்கு உடச்சிட்டான், தொட்டுட்டு மேலே போயிடுச்சு. ஸோ சப்போர்ட்டு அதே தான், Nifty fifty லையும் அதே சப்போர்ட்டு தான், வேற ஒன்றும் இல்லை. இது எக்ஸ்ட்ரா ஒரு சப்போர்ட் எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சுல. ஸோ ஒரு கேப் அப் ஓப்பனிங் இருந்தால் எண்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட்டு. அதையும் கட் பண்ணி ஒரு புல்லிஷ் கேண்டில் இருந்தால் எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு. அதுக்கு மேலே போச்சுன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு. இல்லை ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைச்சா இதுதான் அதுக்கு ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு. எது? எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்று, அதுக்கப்புறம் எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதுதான் சென்செக்ஸ்ல நாளைக்கான pre market report intraday levels. ஓகேங்களா? இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது கண்டிப்பாக இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த மணி தான் நமக்கு வெற்றி வாய்ப்பை அதிக அடி அதிகப்படியாக தரக்கூடியது. அது ஒன்று தான்.
அதுக்கப்புறம் நூற்றுக்கு ஒரு இருபது இருபது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் எது தரும்னா அட் the மணி தான் தரும். அவுட் ஆஃப் the மணி எல்லாம் தயவு செஞ்சு போகாதீங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பாக்கெட்டில் இருக்கிற காசை தூக்கி ஆப்ஷன் செல்லருக்கு கையில் கொடுக்குற மாதிரி தான். இந்த மணியும் இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுவும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலில் மட்டும்தான் நம்மளால ப்ராஃபிட் பண்ண முடியும். நடுவுலலாம் இந்த இந்த ரேஞ்சிலெல்லாம் மார்க்கெட் இது பாருங்க, இதோ இந்த ரேஞ்சுக்குள்ளெல்லாம் மார்க்கெட் இருந்ததுன்னா இந்த ப்ளூ கலர் ரேஞ்சில் மார்க்கெட் ரோட்டா இந்த ரேஞ்ச் இந்த ரேஞ்சிலேயே போனால் தயவு செஞ்சு அங்கே ட்ரேட்லாம் பண்ணாதீங்க. அது தீட்டா எஃபெக்ட்ல ஆப்ஷன்ஸ் பையரை காலி பண்ணிடும். இந்த இந்த சர்க்கிள் அப்படியே இப்படி போச்சுன்னா எடுக்கவே எடுக்காதீங்க. ஒன்று இந்த சப்போர்ட் வரட்டும், இல்லை இந்த ரெசிஸ்டன்ட் வரட்டும், இல்லைன்னா ஏதாவது ஒன்றை கட் பண்ணட்டும். அது வரையும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த சர்க்கிள்லேயே இப்படியே போயிருந்தேன்னா நம்மளை காலி பண்ணிடும். அதனால கரெக்டாக சப்போர்ட் ரெசிஸ்டன்ட்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி ஒரு அஞ்சாறு பாயிண்ட் பத்து பாயிண்ட் கம்மியாகவே போடுங்க, கண்டிப்பாக ட்ரிகர் ஆகும். ஏன்னா அது இறங்குற ப்ரெஷர்ல அந்த நம்பர்ஸ் தானே, அது ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஒன்று ரெண்டுன்னு ஜம்ப் ஆகாது, எட்டு ஒன்பதுன்னு தான் ஜம்ப் ஆகுது மார்க்கெட் நல்லா இறங்கும் போது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அது ட்ரிகர் ஆகும். நான் இதை என் அனுபவத்துல சொல்றேன், நான் அப்படிதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை தான் நான் பல வாட்டி உங்ககிட்ட சொல்றேன். சப்போர்ட்ல வருதா, அந்த சப்போர்ட்டை ஸ்ட்ராங்கா கட் பண்றானா ஒரு பத்து பாயிண்ட்டை போடுங்க அதிகமா. இல்ல சப்போர்ட்டுக்கிட்டே எடுக்கணும்னா சப்போர்ட்ல என்ன பாயிண்ட் இருக்குமோ அதுக்கு முன்னாடி யோசிச்சு ஒரு அஞ்சாறு பாயிண்ட் பத்து பாயிண்ட் கம்மி பண்ணி போட்டு சப்போர்ட்டை டச் பண்ற போது அந்த லெவலை டச் பண்ற மாதிரி பண்ணுங்க. இதுதான் நான் சொல்றது. ஏன்னா நமக்கு அந்த இடத்துலயே ஸ்டார்டிங்லேயே ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இது அதிகம், அதுக்காக சொல்றேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Nifty fifty அண்ட் சென்செக்ஸ்க்கான நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இன்னைக்கு யாரெல்லாம் ப்ராஃபிட் பண்ணீங்களோ யூடியூப்ல போடுங்க. நான் இதை ரெகுலராக சொல்றேன், ஆனால் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் போடுறாங்க யூடியூப்ல. மற்றபடி எல்லாருமே வாட்ஸ்அப்ல தான் கொடுக்குறாங்க ப்ராஃபிட் ப்ராஃபிட்னு. சரி, எதுலையோ ஒன்றுத்துலயாவது வருது, அது வரையும் சந்தோஷம். இந்த லெவல்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வாட்டி சார்ட் அனலைஸ் பண்ணுங்க. இந்த இடம் ஏன் இவ்வளோ எக்ஸாக்டா இப்படி சப்போர்ட்டா சொல்றாங்க, ஏன் ரெசிஸ்டன்ஸ் சொல்றாங்கன்னு உங்களை நீங்களே ஒரு என்டி என்ட்ரு பண்ணி நாலேஜை டெவலப் பண்ணீங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்றது. ஏன்னா என்னுடைய நாலேஜ் அப்படின்றது எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் நான் எனக்கு கிடைச்சிது. அது மாதிரி உங்களுக்கும் கிடைக்கணும்னா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல ஆல்ரெடி பல பேர் இருப்பீங்க, கண்டிப்பா நீங்களும் இதை கத்துக்கணும். யாரையும் டிபெண்ட் பண்ணியெல்லாம் இருக்கவே கூடாது மார்க்கெட்ல. அதனால இது என்னுடைய அட்வைஸ் தான்.
நீங்களும் இந்த சார்ட்டை அனலைஸ் பண்றதை கற்றுங்க. ஒன்றும் கிடையாது, சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் நான் உங்க எதிரில் தானே அந்த கோடெல்லாம் தூக்கி தூக்கி மாற்றி மாற்றி வைக்கிறேன். கேண்டில்ல எங்க வைக்கிறேன் என்ன பண்றேன்னு பாக்குறேன்னா நீங்க அதே மாதிரி பண்ண போறீங்க. என்ன ஒண்ணு, ஒவ்வொரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் வைக்கிற நான் வைக்கிறது நான் ஒரு ஒரு கால்குலேஷன் பேஸ் பண்ணி தான் வைக்கிறேன். இந்த சார்ட்டை அனலைஸ் பண்ணிட்டு தான் அங்க வந்து வைக்கிறது. அதை நீங்க இந்த சார்ட்டோட ஓஏ பார்த்துட்டு நீங்களும் சும்மா சும்மாவாவது ட்ரை பண்ணுங்க. நீங்க ஒரு நாள் வைங்க சார்ட்ல, உங்க சார்ட்ல போயிட்டு இது சப்போர்ட் இது ரெசிஸ்டன்ட், நீங்களே ஒரு மூணு மூணு சப்போர்ட் மூணு ரெசிஸ்டன்ட் வைங்க. உங்களோட டேலண்டை செக் பண்ணிடுங்க நீங்களே. மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஓரளவுக்கு பக்காவா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பழக பழக தானே அனுபவம்னு, அது மாதிரி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துட போகுது. ஓகேவா? நான் சொல்றது கரெக்ட் தானே? சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்பதான் ஆஃபீஸ்லேருந்தே வந்தேன். எனக்கே ரொம்ப டயர்டாக தான் இருக்கு. கொஞ்சம் போய் ஒரு காஃபி குடிச்சாதான் நிம்மதியாக இருக்கும். நம்ம நாளைக்கு இன்ட்ராடே லெவலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.